வந்து ஒரே ஒரு பாட்டு தான் கிடச்சிருக்கு. இந்த பதிகத்தில் கிடைச்சதே ஒரு பாட்டு தான். அதாவது அது படையார் மழுவொன்று பற்றிய கையன் பதிவினவில் கடையார் கொடிநெடு மாடங்களோங்கும் கழுமலமே என்று சொல்லி கழுமலமாம் என்று சொல்லி சொல்கிறாருங்க. படையாக பொருந்திய மழு பற்றுவதின் நிகழ சீர்காழியில் தோணிபுரேசர் மானும் மழுவும் ஏந்தது இல்லாமல் இருப்பவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. என்னென்னா, மான் மழு இல்லாத ஒரு திருமேனி தோணியப்பர் தாங்க. தோணியப்பருக்கு மட்டும் மான்மழு கிடையாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நாவுக்கரசு பெருமான் தேவாரத்தில் படையார் மழு ஒன்று பற்றிய கையன் பதிவினவில் அப்படின்னார். அதாவது படையாக பொருந்திய மழு பற்றி ஒரு கை என்று சொல்லி சொல்கிறாரு. அதாவது சீர்காழி இருக்கக்கூடிய பெருமானுக்கு தோணியப்பருக்கு மழு கிடையாது. ஆனால் மழுவோடு இருக்கக்கூடிய தோணியப்பர் சீர்காழியில் மட்டும் மழுவு இல்லாமல் இருக்கிறார். அதை குறிப்பாக சொல்கிறதுக்காகத்தான் அதான் அப்படி மழுவும் ஏந்துதல் இல்லாமல் இருப்பவர். மானும் மழுவும் பற்றுதற்கு முன்னின்ற திருவுருவம் இது. இது மாலும் மழுவும் மானும் மழுவும் பற்றுவதற்கு முன்பாக இருந்த திருவுருவம் அப்படின்னா இது ரொம்ப பழமையான கோயில் அர்த்தங்க. அது எப்போ வந்தது? கந்த புராணத்தில் தாருகாவனத்து இருடிகள் ஏவியது தான் மான் மழு இதெல்லாம். அந்த காலத்துக்கு முற்பட்ட திருமேனி நம்ம சீர்காழி தோணியப்பர். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திருச்செங்கோடு தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி, இதுலேயும் மான்மழு கிடையாது. அப்போ அந்த கந்தபுராண காலத்துக்கு முற்பட்ட திருமேனிகளை தான் மான்மழு இல்லாமல் இருக்கும். அது சிவக்கணிய குறிப்பில் கொடுக்குறார். ஆமாம், அதை என்ன சொல்ற, எரிமழு எரிமழுவோடு இளமான்ம இளமான்கை இன்றி இருந்த பிரான் என்று சொல்லி நம் ஞானசம்பந்த பிள்ளையார் தேவாரத்தில் நட்டப்பாடையில் சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறாருன்னா, எரி மழுவோடு இளமான்கை இன்றி இருந்த பிரான் என்று சொல்லி அந்த புகழி தேவாரத்தில் ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். இனி பற்றும் பொருட்டு என்று கூடியருளிய.